அழகா, மனதை அதன் போக்குக்கே விட்டுவிட்டால் அதற்கு காட்டு யானை பலம் வந்துவிடும். ஆரம்பத்திலே கட்டுப்படுத்தி விட்டால் நம் ஏவ.
புரட்சி தலைவர்னா அது ஒருத்தர் தான். ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து ப்ரொடியூசர் ஏவிஎம் சரவணன் சார் உங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து ஒரு வாட்டி நம்ம இந்த வடபழனி மெயின் ரோட்ல கார்ல போயிட்டு இருக்கும் போது, நான் சொல்றது பல பல வருஷத்துக்கு முன்னாடி, அப்படி கார்ல போயிட்டு இருக்கும் போது ஒரு சிக்னல்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு அம்மாவை கூப்பிட்டு கையில ஒரு நூறு ரூபா கொடுத்திருக்கிறார். உடனே அந்த அம்மா வந்து, ரொம்ப நன்றி, நீ நல்லா இருப்ப எம்ஜிஆர், நீ நல்லா இருப்ப எம்ஜிஆர் அப்படின்ட்டு வாழ்த்திட்டு அனுப்பியிருக்கிறாங்க. இது சரவணன் சாருக்கு ஒண்ணுமே புரியலையாம். அதாவது அந்த காலத்துல அது எப்படி இருந்திருக்குன்னா, அது யார் அள்ளி கொடுத்தாலும் அது எம்ஜிஆர் அவர்களா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் ஒண்ணு இருந்திருக்கு. அப்புறம் நல்ல நல்ல விஷயங்களை ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு நம்ம அதை ஃபாலோ பண்றதுல தப்பு இல்லை இல்லைங்களா?
ஹலோ ஹாய், நிறைய பேர் சொல்கிறேன் வீடியோ எம்ஜிஆர் இந்த ரைட் ஹேண்ட் தான் வாட்ச். ஆக்சுவலி இது ரைட் ஹேண்ட் தான். ஃப்ரண்ட் கேமராவில் வரும்போது லெஃப்டாக உங்களுக்கு தோணுது, எனக்கு தெரியும்.
ஆம், வீரன்தான். நீங்கள் எந்த வீரனை தேடிக்கொண்டிருந்தீர்களோ அதே வீரன்தான்.
வாடா வா. தானாகவே வந்து கூண்டில் மாட்டிக்கொண்டாய். நள்ளிரவிலே கள்ளனைப் போல் கன்னிகா மாடத்திற்குள் புகுந்து களவாடி சென்றாயே. டேய், நிலைத்ததா அந்த வாழ்வு? கண்ணி வைக்காமலே கழுமரத்துக்கு அழைத்து வந்து விட்டேன் பார்.
உளராதே. நீயோ உனது படைகளோ என்னை இங்கே கொண்டு வரவில்லை. என் தாய் தந்தையரின் தணியாத அன்பும் வற்றாத பாசமும் தான் என்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறது.
பேசாதே, நீ குற்றவாளி.
ஒப்புக்கொள்ள முடியாது. என் மனசாட்சிக்கு விரோதமாக ஒருபோதும் நடக்கவில்லை என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
பார்த்தீர்களா இவன் கொழுப்பை? அரசே, இவனுக்கு தீர்ப்பு கூறுங்கள். கொடியவனே, ஏதேனும் சொல்ல வேண்டியிருந்தால் சொல், சீக்கிரம் சொல்.
கொடியவனை என்று அழைத்த பிறகு நான் எதை சொல்லி நீங்கள் கேட்கப் போகிறீர்கள்? உங்கள் சுகவாழ்வுக்காக அதிகாரத்தை சூதாட்ட காயாக்கும் உங்களிடம் நான் எதைத்தான் சொல்வது? ஆனாலும் ஒன்று, எனக்கு தேவை எனது பெற்றோர்களின் விடுதலை. என் சாவிலேதான் அது நிறைவேறும் என்றிருந்தால் நான் ஆனந்தமாக சாகத் தயார். ஒரு மகன் தனது தாய் தந்தையருக்கு ஆற்றும் உதவி இதைவிட வேறு என்ன இருக்க முடியும்?
தாய்மார்களே, ரசிக பெருமக்களே, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அவர்களுடைய ஷூட்டிங்குக்கும் பொது பணிகளுக்கும் இடையே எங்கள் வேண்டுகோளுக்கிணங்கி இந்த நாடகத்திற்கு தலைமை தாங்க வந்தது குறித்து அவருக்கு எங்கள் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் இந்த மலர் மாலையை அணிவிக்கிறேன். காரணம் ஒண்ணு விடா.
பேசுமா? அன்புள்ள தாய்மார்களே, பெரியோர்களே, நண்பர்களே, வேல் நடவா நாடக சபா வேல் நாடக சபாவா வேல் நாடக சபாவின் உரிமையாளரே, உறுப்பினர்களே, இந்த நல்ல நாடகத்திற்கு தாங்கி தாங்கக்கூடிய வாய்ப்பினை தந்ததற்காக நன்றி கூற நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நாடகம்.
இந்த தாராபுரத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட நடித்த படம். அவருக்கு குண்டடிப்பட்ட போது நான் கூட சொல்லியிருக்கேன், அன்பின் முதல்வர், அமைச்சரின் முதல்வர், சிரிப்பின் முதல்வர், சிறப்பின் முதல்வர், கிள்ளி கொடுப்பதில்லை, கிள்ளினால்தான் கொடுப்பது என்பதும் இல்லை, அள்ளி கொடுக்கும் வள்ளலின் முதல்வர், சுட்ட போதும் குண்டு பட்ட போதும் யமன் தொட்ட போதும் விதி விட்ட போதும் சாயாத முதல்வர் சத்யா புதல்வர்னு. அவரோட நடித்த படங்கள் அத்தனையுமே என்னுடைய வாழ்க்கைங்கிற புஸ்தகத்தில் மிகச்சிறந்த அத்தியாயங்கள்.
கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம என்னை வெளியில போக சொல்லிட்டு இப்ப ஏன் என் பின்னால வரீங்க?
ஜான்சி ராணி கோபம் மாதிரி இருந்தாலும் அது ஒரு ஃபேன்சியா தான் இருக்கு.
போதும் போதும்.
அடடடடடா. இது என்ன கிளியோபேட்ராவின் கீர்த்தி பெற்ற நடையா, இல்ல அமராவதியினுடைய அந்த நடையா? அதே இது என்ன புள்ளி மானா துள்ளு முயலா? உன் சிரிப்பிலிருந்து சிந்தினது வைரமா வைடூரியமா என்ன?
நீங்க வெறும் ஆராய்ச்சிக்காரன் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பெரிய காதல் கவியா இருக்கீங்களே.
இந்த பாரு, உன்னை சந்திக்கிறதுக்கு முன்னால இந்த காதல் எனக்கு ஆனா அவனா தெரியாது. ஆனா இப்ப எனக்கு காதல் கவிங்கிற பட்டத்தை இந்த பல்கலைக்கழகம் தான் தந்திருக்கு.
அப்பாவி மாதிரி இருந்தீங்களே.
நீ மட்டும்.
ஆமா, நீங்க யாரையும் காதலிச்சதே இல்லையா?
கொட்ட வார்த்தை எல்லாம் பேசாதீங்க.
அட்லீஸ்ட் காதல்னா என்னன்னாவது உங்களுக்கு தெரியும். ஐயோ கன்றாவி கன்றாவி, இந்த காலத்துல பிறக்கும் போதே பிள்ளைங்க கையில பேப்பர் பென்சிலோட பிறக்குதுங்க லவ் லெட்டர் எழுத. நீங்க என்னடான்னு இத்தனை காலமா டயத்தையே வேஸ்ட் பண்ணிருக்கீங்களே.
ஏங்க காதல்னா என்னங்க?
காதல்னா பெண்ணோட இதயத்தை எடுத்து ஆண் கிட்ட கொடுத்துடணும், ஆணோட இதயத்தை எடுத்து பெண் கிட்ட கொடுத்துடணும்.
அப்பப்பா, இது மேஜர் ஆபரேஷன் ஆச்சுங்களா?
ஐயோ ஐயோ, காதல் வரும்போது எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
நீங்க குற்றாலம் போயிருக்கீங்களா?
ஓ, கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்து.
எதுக்கு? காதல் வரும்போது குற்றால அருவியில குளிச்சா மாதிரி குளு குளு ஜிலு ஜிலுன்னு இருக்கும்.
ஓஹோ, அப்போ சம்பளத்தோட கம்பளியும் வாங்கி தருங்க.
ஆனாலும் நீங்க காதல இவ்வளவு அப்ரெண்டிஸ் இருப்பீங்க.
அனைவருக்கும் வணக்கம். தலைவரோட death anniversary தானே வர வரப்போகிறேன். ஸோ அன்னைக்கு ஒரு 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 டிஃப்ரெண்ட்டான வீடியோ பிளானில் இருக்கேன். எப்படி வரும்னு எனக்கு தெரியல, அன்னைக்கு போஸ்ட் பண்ணுறதுக்கு தான். ஸோ நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் அந்த சப்ஸ்கிரைபுக்கு இங்கே இருக்குன்னா பெல் ஐக்கன் இருக்குல்ல, அதுவும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் அன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க முடியும். ஏன்னா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அது பண்ணுறேன். ஸோ அது பார்க்குறதுக்கு யாரும் இல்லைன்னா அதுக்கு தான் முன்னாடியே சொல்லி எல்லாரையும் நீங்கள் அங்கே இருங்கன்னு சொல்கிறது அதுக்கு தான். ஸோ முதல்ல இந்த சேனல் பார்க்குறவன் பார்க்குறவர் யார் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நிறைய வீடியோஸ் சேனலில் இருக்குது, அதெல்லாம் பாருங்கள். அப்போ அன்னைக்கு வெயிட் பண்ணுங்க. நானும் இப்போ ஷூட் பண்ணலை, அது கற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன். அது என்னன்னு ஒரு பிளான் இருக்குது, அது எப்படி வர போகிறதுன்னு எனக்கு தெரியல. அது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ வரும்போதே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்ல. பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறோன்னு சொல்கிறதுக்கு தான் வந்தேன். Thank you, thank you so much. So நிறைய பேர் அது கமெண்ட்ஸ்லேயே போட்டுகிட்டே இருப்பார். ஸோ அதனால் அது ஒரு கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன். அண்டு அப்படிதான். இந்த இந்த லுக் எந்த சினிமாவில் லுக், எந்த ஃபிலிமில் லுக், எந்த எம்ஜிஆர் ஃபிலிமில் லுக்கு தான் இந்த லுக்னு கமெண்ட் பண்ண முடிஞ்சால் நல்லாயிருக்கும். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் பேக்கில் இருக்குது, பேக் பண்ணி நம்ம சேனல் போ கிளிக் பண்ணி அந்த வீடியோஸ் ஷார்ட்ஸ் எடுத்து பார்த்தா நிறைய வீடியோஸ் இருக்கும். ஓகே, மீண்டும் சந்திக்கும் வரைக்கும் வணக்கம்.